ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சேகோ முதல் விலை மூவாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இரண்டாம் விலை மூவாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒன்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபர்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து ஐநூறில் ஒரு லாட், இரண்டாயிரத்து நானூறில் ஏழு லாட், இரண்டாயிரத்து முந்நூறில் ஒரு லாட். சேகோ மூன்றாயிரத்து நானூறில் ஏழு லாட், மூன்றாயிரத்து முந்நூறில் ஒரு லாட், மூன்றாயிரத்து இருநூறில் இரண்டு லாட். காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை முந்நூறு, பச்சைமலை இருநூற்றி எண்பது, தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு, முள்ளுவாடி இருநூற்றி எழுபது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை முந்நூறு, பச்சைமலை இருநூற்றி எண்பது, தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு, முள்ளுவாடி இருநூற்றி எழுபது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு. ராமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். கருமந்துறை முந்நூறு, பச்சைமலை இருநூற்றி எண்பது, தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு, முள்ளுவாடி இருநூற்றி எழுபது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு. சேலம் பாயிண்ட் ரேட். கருமந்துறை முந்நூறு, பச்சைமலை இருநூற்றி எண்பது, தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு, முள்ளுவாடி இருநூற்றி எழுபது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு. மல்லூர் பாயிண்ட் ரேட். கருமந்துறை முந்நூறு, பச்சைமலை இருநூற்றி எண்பது, தாய்லாந்து இருநூற்றி தொண்ணூறு, முள்ளுவாடி இருநூற்றி எழுபது. இன்று விலையில் பத்து ரூபாய் குறைவு.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.